Welcome guys, VETRI KALANJIYAM காவலர் மற்றும் ராணுவ பயிற்சி மையம். எல்லாருக்கும் என்ன இப்போ சொல்ல போகிறோம் அப்படின்னா, 2024 2025 கடக்க போகிறோம். 24 கடந்து 25 நம்ம அடி எடுத்து வைக்க போகிறோம். தமிழ்நாடு காவல்துறையில் நான் போலீஸோ பிசிக்கோ இல்லை எஸ்ஐயோ நான் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நிறைய பேர் என்ன வேலைக்கு போகிறவங்களா இருப்பீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத இருப்பீங்க. ஆனால் படிக்கணுன்ற police ஆகணுன்ற எண்ணம் மட்டும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி படிக்கணும், எந்த நேரத்தெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு தகவலும் தெரியாமல் இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கெல்லாம் நான் இந்த வீடியோ மூலியமாக என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லி வச்சுறேன். police ஆகணும்னா எப்படி படிக்கணும் அப்படின்றது ஒரு கொஸ்டினாக இருக்கும் உங்களுக்குலாம். ஓகேங்களா? police ஆகணும்னா எப்படி படிக்கணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். சாதாரணமாக நீ 10வது 12வது காலேஜ் படித்த மாதிரி கண்டிப்பாக நீ படிக்கக்கூடாது. அப்படி படிச்சேன்னா என்ன ஆகும்னா, உன்னால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, காவல்துறை தேர்வில் தேர்ச்சி பெற முடியாது. கொஞ்சம் அதை விட கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி, ஓகேவா? இப்போ நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாள் படிப்போம், அதுக்கு வாரத்துக்கு 2 நாள் படிப்போம். காலேஜில் அப்படி தான் படிச்சிருப்போம், ஸ்கூலில் அதோட மோசமாக கூட இருந்திருப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம காம்படிட்டிவ் exam வந்து தயாராக போகிறோம். police எக்ஸாம்னா ஒரு போட்டித் தேர்வில் வரோம். ஓகேவா? நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஏகப்பட்ட பேர், லட்சக்கணக்கான பேர் படிக்கிறாங்க. அதில் ஒரு 1000 பேர் தான் ஓரளவுக்கு ரொம்ப நல்லாவே படிக்கிறாங்க. ஓகே, நம்ம காம்படிட்டிவ் இருந்த பேர் ஒரு சில ஆயிரங்கள் பேர் தான் படிக்கிறாங்க. அவங்க கூட நம்ம காம்பீட் பண்ணால் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும், அவங்கள விட கொஞ்சம் அதிகமாக தான் படிச்சாங்க. அவங்கள விட கொஞ்சம் அதிகமாக படிக்கணும்னா சாதாரணமாக படித்தா இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் படித்தாலும் அந்த மாதிரி வந்தால் ஸ்ட்ராட்டஜி செட் ஆகாது. ஓகேங்களா? நம்ம தொடர்ச்சியாக படிக்கணும். எப்படி நாங்கள் தொடர்ச்சியாக படிக்கிறது, நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கொஸ்டின் இருக்கும். அடுத்து என்ன, அதான் அந்த டாப்பிக்கே அதான் கொடுத்துருக்கேன். வேலைக்கு போய்கொண்டே பாஸ் ஆகுறது எப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு யோசனை இருக்கும். நான் வேலைக்கு போகிறேன், என்னோட குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் வேலைக்கு போனால் மட்டும்தான் என் குடும்பத்தை வழிநடத்த முடியும். ஆனால் எனக்கு காவலர் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் நான் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நான் எப்படி police ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்களை கேட்டிருக்கீங்க. இப்போ இப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் அப்படின்றத நீ தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும். அப்படி இல்லைனாலும் இந்த படிக்கணுன்ற மெத்தடுக்காக ஒரு நாளைக்கு எவ்வளோ மணி நேரம் உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? எவ்வளோ? 24 மணி நேரம். ஓகேவா? ஒரு நாளில் 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரம் நீ பயனுள்ளதாக கழிக்கிறியா அப்படின்னு கேட்டால் கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. உனக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருக்குது, நான் police ஆகணும், ஆனால் நான் வேலைக்கு போகிறேன், ஆனால் என்னால் நான் பாஸ் பண்ணணும், எப்படி நான் ஒதுக்கி என்ன மாதிரி படிக்கணும் அப்படின்ற உங்களுக்கு நான் சொல்கிறேன் கேட்டுங்க. 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வேலைக்கு போகிறோம், கட்டாயம் வேலைக்கு போயிடுவேன். ஓகேவா? 8 மணி நேரம் வேலைக்கு போயிடுவேன். அடுத்து ஒரு 8 மணி நேரம் என்ன பண்ணுவேன்னா, கட்டாயம் என்ன பண்ணுவேன், தூங்கிடுவேன். என்னது, வேலை செய்கிற டயர்டு உனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால பண்ணுவேன் கரெக்டாக. அப்போ கூட 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூங்க மாட்டேன், கரெக்டாக 8 மணி நேரம் தூங்கணும்னு உனக்கு எண்ணமும் இருக்கும். ஆனால் படிக்கணும், வேலைக்கு போகணும்னு எண்ணம் இருக்கும், தூங்குறதும் சரியாக இருக்கும். வேலைக்கு போகிறோம்ப்பா, டயர்டுப்பா, நான் தூங்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். கேட்டால் அது ஒரு காரணமாகவே நம்ம வந்து அமைவோம். ஓகே, வேலைக்கு போகிறது படிக்குது. அது இல்லாத இன்னும் எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம் இருக்குது. எத்தனை மணி நேரம்? 8 மணி நேரம் இருக்குது. ஓகேங்களா? எத்தனை மணி நேரம்? 8 மணி. அப்போ 8 மணி நேரம் நான் என்ன பண்ணுறேன்? நான் சாப்பிட தேவையில்லையா, நான் குளிக்க தேவையில்லையா, நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லையா, ஃபிசிக்கலாக தேவையில்லையா? இது எல்லாமே பண்ணலாம் ராஜா. இது எல்லாமே எப்போ பண்ணலாம்? இந்த வேலையை வாங்கினதுக்கு அப்புறம். ஓகேங்களா? என்ன பண்ணணும்? படித்து கஷ்டப்பட்டு கொஞ்ச நாள் வேலை வாங்குற வரையும் கஷ்டப்பட்டு ஒரு வருட காலம் கஷ்டப்பட்டால் போதும், அதுக்குள்ளவே என்ன பண்ணிடலாம், நீ வேலை வாங்கிடலாம். அதுக்கப்புறம் நீ என்ன வேலை நேரத்தை தவிர மற்ற நேரம்லாம் ஓய்வு நேரம் தான் உனக்கு. ஓகேங்களா? அதுக்காக நீ என்ன பண்ணணும், 8 8 8ன்னு 3ஆ பிரிச்சுக்கோ. இந்த 8ல் உன்னால் ஸ்டார்டிங்கில் 8 மணி நேரம் படிக்க முடியாது. இப்போ நீ சொன்ன பாரு அந்த கதைகள் அதில் கொஞ்சம் வரலாம். என்ன, 1 மணி நேரம் குளிக்க, சாப்பிட, கொள்ள, இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த 1 மணி நேரம் சரியாயிடும். மீதி 1 மணி நேரம் அப்படி இப்படி நேரத்தை நீ கழிச்சாலும் மீதி எத்தனை மணி நேரம் இருக்கும்? 6 மணி நேரம் இருக்கும். ஒரு 2 மணி நேரம் நீ வீணாக கழிச்சா கூட எத்தனை மணி நேரம் இருக்கும்? வீண் இல்லை, ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது உனக்கு அன்றாட வாழ்வு நீ பண்ண வேண்டியதுன்னு வச்சுக்கோ. 1 மணி நேரம் 2 மணி நேரத்தை ஒன்று ஒதுக்கிடுறேன். மீதி எத்தனை மணி நேரம் இருக்கும்னா, மீதி எத்தனை 6 மணி நேரம் இருக்கும். ஓகேங்களா? மீதி எத்தனை மணி நேரம்? மீதி 6 மணி நேரம் இருக்கும். அந்த 6 மணி நேரத்தை நீ எப்படி பயனுள்ளதாக கழிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். ஓகேங்களா? 6 மணி நேரத்தை எப்படி படிப்ப? ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பண்ணணும், 6 மணி நேரம் உட்காந்து படி அப்படின்னு நான் சொல்லுவேனா? கண்டிப்பாக உன்னால் முடியாது. நான் சொன்னாலும் என்ன பண்ண மாட்டேன், செய்யவே மாட்டேன். செய்யணும்னு சொல்லிட்டு என்ன வேணா இருக்கலாம், சொல்லிட்டாங்க சரி பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட உன்னால் பண்ண முடியாது. அதை சப்போ ஒரு நாள் பண்ணால் ரெண்டாவது நாள் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஏன்னா ஸ்டார்டிங் எடுத்தவொடனே என்ன பண்ணக்கூடாது, ஒருத்தனால அதிகமாக நம்மளால என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்க முடியாது. சரி சரி தான் பண்ண முடியும். அதுக்கோசரம் ரொம்ப சீரியமாக பண்ண முடியாது. ஓகேவா? 6 மணி நேரத்தில் ஸ்டார்டிங் என்ன பண்ணோம், 3 மணி நேரத்துக்கு மேலே படிக்கணும். முதல் முறை என்ன பண்ணோம், 3 மணி நேரத்தில், 3 மணி நேரத்தில் 6 மணி நேரத்தில் ஒரு மாதத்திற்கு உள்ளாகவே நீ என்ன பண்ணிடணும், 3லேருந்து 6 மாதத்துக்கு நீ அடாப்ட் ஆயிடணும். 10 நாள் என்ன பண்ணணும், 4 மணி நேரத்துக்கு மாறிடணும். அடுத்த 10 நாள் என்ன பண்ணணும், 5 மணி நேரத்துக்கு நீ மாறிடணும். இதே போல் 1 மணி நேரம் 1 மணி நேரம் மாறிட்டு கடைசியில் இந்த 2 மணி நேரம் விட்ட பத்தியா, அதெல்லாம் 1 மணி நேரமாக மாறிடணும். 6லேருந்து 7 மணி நேரம் நீ அழகாக படிக்கலாம், சூப்பராக படிக்கலாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்னொன்று ஒன்று சொல்லுவேன், நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு டயர்டாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, நான் படிக்கிறதுல எனக்கு நினைவே நிற்க மாட்டுது அப்படின்னா உனக்கு எண்ணங்கள் உறுதியாக இருக்கணும் ராஜா. நீ வேலை சில பேர் சொல்லுவேன், நான் வந்து வேலை எனக்கு 8 மணி நேரம் தான், நீ சொன்னது கரெக்டு, ஆனால் நான் வேலை இங்கேருந்து போகிறதே 1 மணி நேரம் ஆகும்னு சொல்லுவேன். கரெக்டாக? சில பேர் நினச்சிருப்பீங்க, வேலைக்கு நான் போகிறது 1 மணி நேரம், வரது 1 மணி நேரம், அதுவும் உனக்கு படிக்கிற நேரம் தான் ராஜா. போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். எங்கே போவேன்? பஸ்ஸில் போவேன், இல்லை ட்ரெயினில் போவேன். ஓகேங்களா? இல்லை என்ன கம்பெனியாக இருந்தால் கம்பெனி வேலை செய்கிற கம்பெனி பஸ்ஸில் தான் போவேன். போகும்போது கூட என்ன பண்ணணும், நீ படிக்கிறது தான் பயன்படுத்தணும் அந்த நேரத்தை. ஓகேவா? படிக்கிறத படிச்சதை revision பண்ணுவோம்ல ஆல்ரெடி, அதுக்கு பயன்படுத்தலாம். புதுசாக படிக்கிறத வீட்லேயும் படிச்சதை திரும்பி திரும்பி படிக்கிறத revision பண்ணுறது, அந்த இது வந்து போகிற ட்ராவலை பயன்படுத்தி அது உனக்கு ஒரு மணி நேரம் 1 மணி நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தணும். நீங்கள் 8 மணி நேரம் சொல்லிட்டீங்க, என்னால் அப்படி முடியாது. அடுத்து தூங்குறது 8 மணி நேரம் சொன்னேன். அப்புறம் கொஞ்சம் நாட்கள் ஆக ஆக என்ன பண்ணணும், அந்த நேரத்தை தூங்குற நேரத்தை அரை மணி நேரம் அரை மணி நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரணும். நீ அதிகமாக படிக்க படிக்க உனக்கு என்ன வந்துடும்னா ஒரு பயம் வந்துடும். நம்ம இவ்வளோ படிச்சிட்டோம், நம்ம படிக்காததுலேருந்து கேட்டால் என்ன பண்ண, நம்ம அதையும் படிச்சிருவோம், நம்ம இன்னும் இதையும் படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், படிக்கிறதுல ஆர்வம் அதிகமாகிட்டு என்ன பண்ணுவோம்னா அதிகமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்போ என்ன, உன்னை மீறி நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். உனக்கு பயம் இருக்கும், என்னென்னா நம்ம காம்படிட் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள போட்டியில் நம்ம வின் பண்ண என்ன பண்ணி ஆகணும், இதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். முதல்ல நீ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு நேரத்தை ஒதுக்கணும். 8 மணி நேரம் 8 மணி நேரம் 8 மணி நேரம். அந்த 8 மணி நேரம் அது எதுவுமே பண்ண முடியாது, ஒர்க் பண்ணுற டைம். மீதி 8 மணி நேரம் என்ன பண்ணுற, தூங்குறதுக்கு. மீதி 8 மணி நேரத்தில் நம்ம எத்தனை மணி நேரம் படிக்க போகிறோம் அப்படின்றத பயன்படுத்திடணும். சரி, இதே மாதிரி நான் ஃபுல்லாக exam வரையும் நான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சில பேரோட என்ன பண்ணுவோம், சில பேர் ஒரு முறை படிச்சாலே ஒரு கொஸ்டின் ஞாபகம் வச்சோம். சில பேர் என்ன பண்ணுவோம், 2-3 முறை படிக்கணும். சில பேர் 5-10 முறை படிக்கணும். சரிங்களா? உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ என்ன நேரத்தை அதிகப்படுத்தி ஆகணும். என்ன பண்ணுவோம், இப்போ வந்து போயிட்டே இருப்பேன், திடீர்னு கால் ஃபர் அப்போ என்ன பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிற நேரத்தை ரொம்ப அதிகப்படுத்தணும். இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி ஸ்டார்ட் பண்ணணும். இன்னும் 3 மாதம் ஆகலாம் கால் ஃபர் வர்றதுக்கு. ஓகேங்களா? இன்னும் ஒரு 4 மாதம் ஆகலாம்.
அது நீ என்ன பண்ணக்கூடாது, நேரத்தை தாழ்த்தி இந்த மாதிரியான எந்த வாய்ப்பும் இல்லாத உடனடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், பக்காவாக படிச்சிடலாம். எக்ஸாம்ஸில் கால்ஃபர் வந்தோடனே வேலையை விட்டு நிற்கிறதுக்கான ஐடியா பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு 3 மாதம் 2 மாதம் இல்லை வேறு ஏதாவது பண்ணி ஒரு லீவோ ஏதோ ஒன்று பண்ணி ஒரு கடைசி 2 மாதமோ லீவ் எடுத்து அப்போ ஃபுல்லாக ஹெவியாக படிப்பேன். அதாவது வேலைக்கு போகும்போதே 7 மணி நேரம் 6 மணி நேரம் 8 மணி நேரம் படிக்க ட்ரை பண்ண நீ வேலையை விட்டு நின்ட்டா எவ்வளோ நேரம் படிக்கணும்னு பார்த்துக்கோ. 16 மணி நேரம் கட்டாயம் நீ படிப்ப. ஓகேங்களா? அப்படியே நடுவில் ஒரு மணி நேரம் கேப் விட்டு தூங்கிட்டு திரும்பி எழுந்து ஒரு கேப் விட்டு, ஓகேங்களா? வெறும் தூக்கம் படிப்பு இது மட்டும் தான் இருக்கும், மாற்றி மாற்றி மாற்றி. ஓகேங்களா? ஏன்னா வேலைக்கு போயிட்டே கஷ்டப்பட்டு படித்தேன், குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு நான் police ஆகணுன்ற எண்ணத்தோடு நான் வெறியாக செயல்பட்டு படித்தேன் அப்படின்னா கட்டாயம் என்ன பண்ணலாம், நீயும் அரசு பணியாக வாங்கிடலாம். ஓகேங்களா? நான் சொல்லியிருக்க தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ண அப்படின்னா என்ன பண்ணலாம், கண்டிப்பாக வாங்க முடியும். இதே மாதிரிலாம் பண்ணவன் நிறைய பேர் இருக்கிறான். நீ நினச்சிட்டு இருக்கிற இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு இதே ஸ்டேஜை பயன்படுத்தி police ஆனவன் ஏகப்பட்ட பேர் இருக்கிறான். police மட்டும் இல்லை, குரூப் 4ல் வின் பண்ணவன் இருக்கிறான், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் வாங்கினவன் இருக்கலாம். ஓகேவா? அவனுக்கு பின்னாடி இருக்க வழி தான் அவனை வந்து படிக்க வைக்குது. அந்த கஷ்டமான சூழ்நிலையும் அவனை படிக்க வைக்கும். டயர்டாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நாள் டயர்டாக இருக்கும், வேலைக்கு போயிட்டு எங்கடா உட்காரது தூக்கம் வர மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்கலாமான்னு தோணும். ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும். நீ 2 மணி நேரம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் டைம் இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும் சொல்லி அதே எண்ணத்தில் இருந்துடவே கூடாது. ஓகேவா? 3 நாள் எடுத்து வைப்பேன்னா 5 நாள் எடுத்து வைப்பேன். 10 20 ஒரு 30 கொஸ்டின் தான் படிப்பேன், 50 மாதிரி படிப்பு விருப்பம் வராது. ஓகேவா? 10 நாள் எடுத்து வை, 50 கொஸ்டின் படிப்பேன். 20 நாள் எடுத்து வை, 100 கொஸ்டின் படிப்பேன். அதே போல் டைம் ஆக ஆக என்ன பண்ணுவேன், கொஸ்டின்ஸ் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சு. ஓகேவா? இன்றைக்கி நம்ம படிக்கலையே நாளைக்கு தேவையில்லை அப்படின்ற எண்ணத்தை விட்டுறாத, தொடர்ச்சியாக பயணி. கட்டாயம் நீ படிப்ப, கட்டாயம் என்ன பண்ணுவ, படிச்சு பாஸ் ஆகிட்டு அதை ஃபிசிக்கலுக்கு நீ ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டு இப்போ உங்க வேலைக்கு போய்ட்டு ஃபிசிக்கல் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவோம், டயட்டில் இருக்கிறது, படிக்கிறது, போகிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கலாம். வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவீங்க, வெயிட் குறைக்கிறதுக்கான எல்லாம் பண்ணுவீங்க இப்போவே இல்லை சூப்பராக பண்ணிடுவோம். ஓகேவா? எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது ஸ்டார்டிங்லேருந்து. ஓகேங்களா? எதெல்லாம் இம்பார்ட்டன் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கிறேன். நெக்ஸ்ட்டில் இம்பார்ட்டன்ட்லாம் டாபிக் வைஸாக தனித்தனியாக தரேன். ஓகேங்களா? இதில் என்ன பண்ணுறேன், எதெல்லாம் எவ்வளோ மார்க் கேட்பாங்க, எப்படி எப்படிலாம் ஃபர்ஸ்ட் படிக்கணும் அப்படின்னா ப்ளூ பிரிண்ட்டை நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? என்னென்னலாம் நம்ம படிக்கணும், எவ்வளோ மார்க்லாம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம TNUSRB சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? 9 மார்க்கு சமூக அறிவியலேருந்து வரலாறுலேருந்து மட்டும் 9 மார்க்கு, புவியிலிருந்து மட்டும் ஒரு 9 மார்க்கு, குடிமியல் பொருளியல் இந்த குடிமியல் இருக்க பாலிட்டி இதெல்லாம் சேர்த்து ஒரு 9 மார்க். அதான் சமூக அறிவியலிருந்து மட்டும் எத்தனை மார்க் கேட்கறான் அப்படின்னா 27 மார்க் கேட்கறான். சமூக அறிவியலிருந்து மட்டுமே கேட்கறான். அடுத்து என்னமா அறிவியலிருந்து ஒரு 10 மார்க் கேட்கறான். ஓகேவா? ஃபிசிக்ஸில் 3 கொஸ்டினும், கெமிஸ்ட்ரியில் 3 கொஸ்டினும், பயாலஜி பாட்னி ஜுவாலஜி சேர்த்து பயாலஜி என்ன கேட்குன்னா அது ஒரு 4 கொஸ்டின் சேர்த்து மொத்தம் 10 கொஸ்டின் கேட்கறான். ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன பற்றி கேட்குறான் அப்படின்னா சைக்காலஜி ஃபஸ்ட்டு வந்துருங்க. ஓகேங்களா? சைக்காலஜியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா 25 கொஸ்டின் சொல்கிறான். 25 கொஸ்டின் 20 கொஸ்டின் சைக்காலஜிலையும் 5 கொஸ்டின் தமிழ் கிராமர்லையும் கேட்குறான். ஓகேங்களா? அது ஒரு 25ன்னு சொல்லிட்டு எழுதிப்போம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மீதி ஒரு 8 மார்க் இருக்கும். 7லேருந்து 8 மார்க் என்ன கேட்பான் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸை வச்சு. ஓகேங்களா? இப்போ போன முறை கேட்டிருந்த மாதிரி இப்போ என்ன நடந்தது, இப்போ யார் போட்டியில் ஜெயிச்சது, இந்த முறை போட்டி யார் யாருக்கு நடந்தது, போட்டி நடக்கும்போது தலைவனாக யார் இருந்தா, இப்போ நான் லாஸ்ட் டைம் கேட்டிருந்த மாதிரி. ஓகேங்களா? அதாவது கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியோட கேப்டன் யார் லாஸ்ட்டு நடந்த உலகக்கோப்பை மேட்ச்சில் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தான். அப்புறம் தடகள போட்டியில் தங்கம் வென்றது யார், நீரஜ் சோப்ரான்ற ஒரு ஆன்சர். அதுக்கேற்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்கோம். இப்போ என்ன நடக்குது, கரண்ட் அஃபேர்ஸ் போலீஸை பொறுத்த ரொம்ப உள்ள டெப்த்தாலாம் படிக்க தேவையில்லை. 7-8 மார்க் கட்டாயம் கேட்குறான் அப்படின்னா மாற்றி தான் கேட்பான். ஒரு 3 மார்க் அது மாதிரி கேட்பான். மீதி generalknowledge GK ல ஒரு 3-4 மார்க் கேட்பான். இப்படி ஈஸியாக என்ன பண்ணிடலாம், அதெல்லாம் பாஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீ நேரத்தை ஒதுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்ன படிக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சு இம்பார்ட்டன்ட் ஏற்ற மாதிரி லைனாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஹிஸ்ட்ரி அதிகமாகவும் புவியியலில் கொஞ்சம் குறைவாகவும், புவியியல் அதிகமாக இருக்கணும். பட் ஆனால் ஹிஸ்ட்ரி அளவு போடுற எஃபெக்ட் புவியியல்லையும் மார்க் இருக்குது, 9க்கு 9 இருக்குது. அதை விட கொஞ்சம் கம்மியாகும், அதை விட கம்மியாக சயின்ஸ்லையும். சைக்காலஜி என்ன பண்ணுறான், ஓரளவு ஈஸியாக தான் கேட்பான். police எஸ்ஐ எல்லாம் ஒரே சைக்காலஜி தான் படிக்க போகிறேன். ஓகேவா? மெத்தட்லாம் கொஞ்சம் டஃப்பாகவும் கொஞ்சம் லைட்டாகவும் கேட்பான். அதுக்கும் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சே ஆகணும் ராஜா. அதான் கண்டிப்பாக நம்ம வேலை வாங்கணும்னு ஒரு எண்ணத்தோட படிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோட கடினத்தெல்லாம் பார்க்காம ஓரளவு உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கட்டாயம் என்ன பண்ணிடலாம், அணியும் 2025 கட்டாயம் காக்கி உடைய நீ அணியலாம். ஓகேங்களா? உன் கையில் தான் இருக்குது படிக்கிறது. வேலைக்கு போகிறன்ற ஒரு சின்ன ஒரு காரணத்தை மட்டும் வச்சுட்டு உன் குடும்ப சூழ்நிலை மறந்துட்டு நீ பாட்டு வேலைக்கு போயிட்டு இருக்காத. இப்போ இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டா ஒன்றுமே கிடையாது. திடீர் திடீர்னு என்ன பண்ணிடுறான், வேலையை விட்டு எல்லாம் காலியாகிடுறாங்க. ஓகேங்களா? மனசில் வச்சுக்கோ, இதே வெறியோட படிக்கணும். ஓகேங்களா? தினசரி என்ன பண்ண படி. நெக்ஸ்ட் வீடியோவில் ஓகேவா படிக்கிறேன்னு சொல்கிறேன், நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இல்லை இந்த முயற்சி சொல்கிறேன் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி. ஓகேவா? நீ அது உனக்கு ஒரு மற்றவனுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நீ பண்ணுற இந்த கமெண்ட் என்ன பண்ணுவான் மற்றவன், நானும் படிக்க ஸ்டார்ட் பண்ண, நானும் படிக்க ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டு அவனும் ஒரு எண்ணம் இருக்கும். ஓகேங்களா? மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அதிக பேர் TNUSRB police ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க ரொம்ப பேர். அவனுக்கெல்லாம் ஒரு பயனாக இருக்கட்டும். ஓகேங்களா? நீ அதனால தான் இதை போட்டது காரணமே அது மட்டும் தான். இப்போ நீ என்ன பண்ணணும், கண்டிப்பாக இதை பார்த்து பயனடையணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா எதெல்லாம் படிக்கணும், ஹிஸ்ட்ரியில் டாபிக் வைஸ் என்னென்ன தனித்தனியாக வரலாறு, புவியியல், அதாவது சொல்லுவேன் இவ்வளோ சொல்லிட்டியே ஸ்டார்டிங்கில் நினச்சிருப்பீங்க, இந்த வீடியோ போட்டோன்னு என்ன நினச்சிருப்பீங்க, இதை போட்டீங்க வேலைக்கு போட்டு பாஸ் எப்படி, அப்போ உன் சேனல் நான் டெய்லி நீ போகிற கொஸ்டின்ஸ் ஆன்சர்லாம் பார்த்தா நான் பாஸ் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். அதெல்லாம் இல்லை ராஜா, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணணும், நேரத்தை ஒதுக்கணும். நீ பாரு, எங்கேருந்து வேணா பாரு, எங்கேருந்து வேணா பாரு, எங்கேருந்து வேணா படி, எப்படின்னா நேரத்தை பயன்படுத்தி நீ படிக்கணும். அவ்வளோதான். நேரத்தை பற்றி பயன்படுத்தி என்ன பண்ணலாம், கட்டாயம் காவலர் தேர்வில் நீயும் தேர்ச்சி பெற முடியும் அப்படின்றத நீ தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்புறம் இம்பார்ட்டன்ட் பற்றி அடுத்த வீடியோவில் என்ன சொல்கிறேன், வரலாறு தனியாக, அது எந்தெந்த டாபிக்ல எப்படி கேட்குறான், புவியியலில் தனியாக, குடிமையில் தனியாக, அது ஓகேவா, பொருளியலில் சேர்த்து எப்படி கேட்குறான், இப்போ சயின்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ்லாம் எப்படி வருது, அப்புறம் தமிழ் கிராமர் எந்தெந்த மாதிரி கொஸ்டின் எளிமையெல்லாம் கேட்குறாங்க, ஓகேங்களா, கரண்ட் அஃபேர்ஸை பற்றி ஓரளவு டீட்டெயிலாக பற்றி இம்பார்ட்டண்டான கொஸ்டினும் அந்த டாபிக் ஹெட்டிங் அதெல்லாம் பற்றி தெளிவாக பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நம்மகிட்ட அட்மிஷன் போயிடுது தமிழ்நாடு காவல்துறையில் பிசிக்கும் எஸ்ஐக்கும் போகுது, இந்தியன் ஆர்மியில் போகுது, ஏர்ஃபோர்ஸு, நேவி, ஆர்மியும் போகுது, SSC-GD கான்ஸ்டபிளுக்கும் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணி படிங்க. ஓகேங்களா? Thank you.